கம்பத்துல நாம பசுபால் தாயம்மன் திருக்கோயில் கும்பிடுறவங்க அவங்க இருபத்தி நான்கு இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து விழா எடுக்கிறாங்க. அதுக்கு திரு செந்தில் வந்து அன்போடு அழைத்தாரு. நாங்கள் இன்றைக்கு வந்து அதுக்காக தங்கி இந்த விழாவில் கலந்துக்கிட்டு அவங்களோட சாப்பிட்டு இன்றைக்கு சென்னைக்கு கிளம்புறோம்.
தேர்தலுக்கு முந்தைய தேர்தலுக்கு அப்புறம் ஆதரவு எப்படி இருக்குன்னு?
இங்க ரெண்டு நாளா இங்கதான் இருக்கேன். போற இடத்துல மக்கள் வந்து உறுதியாக நீங்க நல்ல வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறுவீங்க. நான் ஒன்றும் கருத்து கணிப்புலாம் நடத்தல, மக்கள் சொல்ற கருத்துக்களை கேட்டுருக்கேன்.
தேர்தலுக்கு முன்னாடி வந்து மறுபடியும் ஜெயிப்பு.
இதை பார்த்துட்டு இருக்கீங்க. பதினாலு ஆண்டு கழித்து நான் அரசியல் ரீதியா வந்தாலும் இடையில ஒரு ஏழு வருஷமா நான் வந்து போயிட்டு இருக்கேன். கட்சிக்கு ஒரு வேட்பாளரா எல்லா கிராமத்துக்கும் போறப்ப எல்லா ஊருக்கும் போறப்ப அவங்க வீட்டுல ஒருத்தனா என்ன நினைச்சிட்டு இருக்காங்க. எப்பயுமே நான் ஒரு நாளா இருக்கேங்கிறத அவங்க சந்திக்கிறப்ப எனக்கு பெரிய மகிழ்ச்சியா இருந்துச்சு. ஜாதி மத வித்தியாசம் இல்லாம என்ன அவங்க வீட்டு பிள்ளையா எல்லோரும் நமது தேனி நாடாளுமன்ற தொகுதியில ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை என்னால உணர முடியுது. எனக்கு பெரிய மகிழ்ச்சியா இருந்தது, பெருமை பண்றேன்.
காலத்துல பணம்லாம் தர மாட்டேன்,
என்னது
மக்களுக்கு பணம்லாம் தர மாட்டேன், நான் எனக்கு நல்லா நடத்தி நான் செய்வேன்.
அதாவது தொண்ணூத்தி ஒன்பதுல நான் முத முதல் தேர்தலுக்கு வந்தேன். அப்ப அந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்குற கலாச்சாரம் கிடையாது. அப்ப ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் இருந்துச்சு, அப்பையும் கிடையாது. உள்ளாட்சி தேர்தலையும் கிடையாது. ரெண்டாயிரத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலையும் இல்லை. தமிழ்நாடு முழுவதும் நானே வேட்பாளர் இருந்தது. ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் இருந்துச்சு, அப்ப நாங்க இருந்தேன், அம்மாலாம் இருந்தாங்க, அப்பையும் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல் வரைக்கும் நான் தேர்தல் தொண்ணூத்தி ஒன்பதுலையும் கிடையாது. பதினொன்றுக்கு அப்புறம் அப்படி ஒரு தவறான கலாச்சாரம் தமிழ்நாடு முழுவதும் பரவிருக்கு. நான் ஆர்கே நகர்ல போட்டியிட்டப்ப கூட நான் ஓட்டுக்கு தான் பணம் கொடுக்கல. என்னை சேர்ந்த சில முன்னாள் எம்எல்ஏக்கள் பழனிசாமி இப்ப ஓட்டுக்கு பத்தாயிரம் ஆறாயிரம் கொடுத்ததுனால அவங்க பயந்து போய் அவங்க பார்த்த இடத்துல ஒரு பத்து வீடு இருபது வீடுகள்ல ஒரு பத்து டோக்கன் ஏதோ டோக்கன் கொடுத்ததா தகவல் வந்தோடனே நான் நிறுத்திட்டேன். உடனே டோக்கன் கொடுத்தாரு டோக்கன் கொடுத்தாரு. இங்க இப்ப யார் டோக்கன் கொடுத்தாருன்னு உங்களுக்கு தெரியும். நான் வந்து தேனியில நிக்கிறதுனால மாத்திரம் சொல்லல, தேனி மக்களுக்கு என்ன ஏற்கனவே தெரியும் நல்லா. நான் ஒரு பதினோரு ஆண்டு எம்பியா இருந்தப்ப மக்கள் கேட்டதெல்லாம் செஞ்சிருக்கேன். அது எம்பி ஃபண்டுல இருந்து சரி, அரசு திட்டங்கள்ல இருந்து சரி, அது போல ஊர் பொது காரியத்துக்கு அரசாங்கத்தை எல்லாம் எல்லா கோயிலும் செய்ய முடியாது. நான் அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவு கோயில்களுக்கு உதவி செஞ்சிருக்கேன். அது போல தனிநபர்களுக்கு உதவி செஞ்சிருக்கேன். கட்சி ஜாதி வித்தியாசம் இல்லாம என்கிட்ட ஒரு எங்க வீட்டு பொண்ணு, நாங்க ஏழ்மை நிலையில இருக்கோம், எங்க வீட்டு பொண்ணு கல்யாணம் பண்ணணும், எங்களுக்கு பணம் தேவை இருக்கு, நீங்க உதவி செஞ்சா நல்லா இருக்கு, கேட்ட உதவி பண்ணிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், ஸ்கூல் படிக்க வைக்க முடியல, ஏழ்மை நிலையில இருக்கா, எங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ ஃபீஸ் கட்டணும், கல்லூரிக்கு கேட்கிறேன். நான் சொல்லி காமிக்கல, எதனால நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னப்ப நான் சொன்னதை சொல்றேன். நான் எங்கேயுமே நீங்க பரப்புரையில நான் சொல்லல. எதிர்கட்சிகள்லாம் பணம் கொடுத்தப்ப நான் அதுக்கு சொன்னேன், எங்க கட்சி நிர்வாகிகள்லாம் அவங்க பணம் கொடுத்தாங்க. முதல் முதல்ல அன்னைக்கு ஆதிப்பட்டி போனேன், புதிப்படம். எனக்கு அது பழக்கம் இல்லை. இப்போ நான் மக்களை எல்லாம் என் உறவு தான் நினைக்கிறேன். இவங்களெல்லாம் ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் கொடுத்து விலைக்கு வாங்க எனக்கு பிடிக்காது. அது அவங்களை அவமதிப்ப மரியாதை செய்யற மாதிரி இருக்கும். யாரு என்ன உதவி கேட்டாலும் என்னால செய்ய முடியாது. அது பள்ளி படிப்புக்கா இருக்கட்டும், திருமண உதவியா, ஏன் இன்னும் சொல்ல போறேன், சில பேர் நிறைய கடன் பட்டு கடனை அடைக்க முடியாமலாம் எந்த உதவி பண்ணிருக்காங்க. அதெல்லாம் வெளியில தெரியாம பண்ணியிருக்கேன். பல தரப்பு உதவிகள் செஞ்சிருக்கேன். அதனாலதான் அந்த மக்கள் என்ன மேல அவரை நான் வந்து அவர்கள் செய்யற உதவியெல்லாம் யாருக்கும் மறக்காம என்னை வந்து அவங்க வீட்டு பிள்ளையா கருதி நான் திரும்ப தேர்தலில் வந்தப்ப என்ன அமோகமா வரவேற்கிறேன். அவர்களுக்கு போய் அவர்களை அவமதிக்கிற மாதிரி நான் ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன். அவர்கள் வெற்றி பெற செய்தால் தொடர்ந்து அவர்களுக்கு நாம் என்ன என்ன செஞ்சுட்டு போனோம் அவர்களுக்கு உதவிகள் செய்வேன். என்னுடைய பழக்கம் இங்க நிக்கலனாலும் வேற எந்த தேர்தல் இருந்தாலும் நான் இது இதான் உண்மை.
தேர்தல் முடிவுக்கு பிறகு சார், நான் அதிமுக வந்து டிடிவி தினகரன் தலைமைக்கு வருவது அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அதை
திரு அண்ணாமலை ஒரு ஆளுகின்ற தேசிய கட்சியின் தலைவர். அவர் ஏனாதானான்னு பேசுற நபரும் கிடையாது. நல்லா படித்தவர், திறமைசாலி, இன்னொன்னு சிறப்பா செயல்படக்கூடிய ஒருவர். அவர் யாரையும் முகஸ்துதிக்கு என்ன மாதிரி அவரும் முகஸ்துதிக்கு தான் பேச மாட்டார். அவரும் உள்ளத்துல இருந்து பேசுறவர் தான். அவர் அவருடைய கருத்தை நானா நீ கேட்டுட்டு இருக்கேன். அவர் எதை வச்சு சொல்றாருங்கிறது தேர்தல் முடிஞ்சதை நம்ம பார்க்கணும். அவர் ஒரு கருத்து சொல்றாருன்னா அவர் சும்மா என்ன புகழ்ந்து பேசணுங்கிற அவசியம் அவருக்கும் கிடையாது. அது மாதிரி கருத்து சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சவரை நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, புரட்சி தலைவர் மீதும் அம்மா மீதும் பாஜகங்கிற கட்சிக்கு பெரிய மரியாதையும் அன்பு இருக்கு. அம்மாவுடைய கட்சி, புரட்சி தலைவர் ஆரம்பித்த கட்சி வீணாகிவிடக்கூடாது, அது அழிந்து விடக்கூடாது, அது நல்லவர்கள் கையில வரணும் அப்படின்னு அந்த கட்சி நல்லா இருக்கணும்னு நினைச்சு அவர் பேசிட்டார். நீங்க வேணா டிடிவி தினகரன் அப்படின்னு நபரை சொல்லி நீங்க கேட்கறீங்க. அது இன்றைக்கு ஒரு நான் சொன்னேன்ல, ஒரு கான்ட்ராக்ட் ஒரு கமர்ஷியலா இருக்காங்க. அங்க வந்து வாழ ஒரு ஒரு ஆறு பேர் கொண்ட கும்பல் அதை வந்து ஒரு பெரிய கட்சியை ஒரு வணிக நிறுவனம் போல் நடத்துறாங்க, வியாபாரத்துக்காக பயன்படுத்துறாங்க. ஒரு பெரிய கட்சி, ஒரு பெரிய இயக்கம். அவர்கள் பிஜேபியை வளர்க்கணும்னு நினைச்சா அந்த கட்சியை அழியணும்னு நான் சொல்லுவேன்.
ஆனா அந்த கட்சி தேர்தல் முடிந்ததும் இவர்கள் கையில வரும்னு சொல்றது நான் என்ன பார்க்கல. அம்மாவுடைய தொண்டர்கள்ட்ட அந்த கட்சி வந்து சேரும். உண்மையான தொண்டர்கள்ட்ட அந்த கட்சி நல்லா இருக்கணுங்கிற நல்ல இடத்துல அவர் பேசுறார். ஒரு தேசிய கட்சி, இந்தியாவை ஆளுகிற கட்சி, தொடர்ந்து ஆளப்போகிற கட்சி, அதனுடைய மாநில தலைமை மூன்று ஆண்டுகளாக கிராமம் கிராமமா சுத்தி என் மண் என் நாடு எங்க மக்கள்ங்கிற யாத்திரை போறவரு. இன்னொன்னு எல்லா பகுதியிலும் உள்ள மக்களுடைய மனநிலை ஒன்று. அவர் வந்து உள்மனசுல பேசுறாரு. அவர் எனக்கு ஆஹ் எனக்கு ஆதரவா பேச வேண்டிய அவசியமும் அவருக்கு கிடையாது. அவர் அவர் பேசுறாருன்னா அவருக்கு அம்மாவுடைய இயக்கத்தின் மேல உள்ள அன்போ, அந்த இயக்கம் நல்லா இருக்கணுங்கிற நல்லெண்ணமும் தான் வெளிப்படும். இதுதான் நம்ம பார்க்கணும்.
தமிழகம் முழுவதும் வந்து இப்போ தேர்தல்
என்டிஏ கூட்டணி இந்த தேர்தல்ல மோடி அவர்கள் பிரதமராக வரணுங்கிறதுல தமிழ்நாட்டு மக்களும் அவருக்கு ஆதரவு அளிக்கிற இந்த முறை உறுதியாக நல்ல வெற்றியை பெறுவார். அது போல நல்ல வாக்கு சதவீதத்தில் பெறுவார்.
எடப்பாடி வந்து மோடி ரோட்டோ வந்து ரொம்ப பேசுகிறார். அதை பத்தி.
அது கோயில்ல உட்கார்ந்து நல்ல விஷயங்களை பத்தி பேசணும். ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் பேசுறோம். சில மனிதர்கள் வந்து எதிர்மறையானவர்கள். அவர்கள் பார்த்துக்கிட்டாலே எதிர்மறையான ஒரு உணர்வு வெளிப்படுறாரு. ஒரு நல்ல கோயில்ல, அந்த பால் தாயம்மாள் கோயில்ல அது போன்ற என்ன சொல்றது, ஒரே வார்த்தை சொல்றோம், அது போல அதாவது மனிதர்கள் இல்லாத ஒரு அரக்கத்தனமான ஜென்மங்களை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
சின்னம்மா வந்து.